Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட செய்தி உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம தல அஜித் நடிச்சிருக்கிற viswasam படம் வந்து இப்போ பயங்கர வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இந்த படம் வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி அவ்வளோ நெகட்டிவாக சென்டிமெண்ட்ஸ் வந்து பேசப்பட்டுட்டு இருந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ரீசன் வந்து viswasam படம் பேட்டை படத்தோட போட்டி போட்டு வெளிந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நம்ம சூப்பர் ஸ்டாரோட படத்துக்கு முன்னாடி தான் வந்து கூட தான் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ viswasam படம் கண்டிப்பாக நிற்கவே நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு தியேட்டர் ப்ரொடியூசர்ஸ் சரி, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் சரி, எல்லாருமே வந்து இது வந்து ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெகபதி பாபு. ஸோ ஜெகபதி பாபு அப்படிங்கிறவர் வந்து தெலுங்கு ஆக்டர். அவர் தான் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வில்லனா நடிச்சிருந்தாரு. ஸோ அவர் ஏற்கனவே நம்ம தமிழில் நடித்த படங்கள் பார்த்தீங்கன்னா தாண்டவம் மற்றும் பைரவா, அந்த படங்கள் வந்து வெற்றி படங்களா ஆகலை அப்படிங்கிறதால ஜெகபதி பாபு இதில் வந்து நடிச்சிருக்கிறதால கண்டிப்பாக வந்து viswasam படம் வந்து வெற்றி படமாக இருக்காது அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட் இருந்துட்டு இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ மூணாவது ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா சத்யஜோதி ஃபிலிம்ஸ் அவங்க தான் வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஏற்கனவே சமீபத்தில் பண்ண படங்கள் வந்து அவ்வளோ வெற்றி அடையலை அப்படிங்கிறதால viswasam படமும் வந்து வெற்றி அடையாது அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட்ஸும் வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நாலாவதாக பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா சிவா தான் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம தலையோட பண்ண படம் வந்து ஃப்ளாப் ஆனதால ஸோ இந்த viswasam படமும் அவர் டைரக்ட் பண்ணியிருக்கிறதால viswasam படமும் பெருசாக ஓடாது அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்ஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நெகட்டிவ் சென்டிமெண்ட்ஸ் நம்ம தல அஜித் அவர்கள் காது வரைக்கும் போயிருக்கு. பட் இருந்தாலும் அவர் சொன்ன ஒரே ஒரு பதில் என்னன்னா, இந்த எல்லா நெகட்டிவ் சென்டிமெண்ட்ஸும் உடச்சி இது சூப்பராக ஹிட் ஆக போகுது, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாரு. ஸோ அதே மாதிரி அவர் அவர் மேல வச்சிருந்த நம்பிக்கையும் சரி, அவருக்கு வந்து தோணிருக்கு இது கண்டிப்பாக ஹிட் ஆகும். ஸோ அதனால இந்த படம் இப்போ வந்து ரிலீஸ் ஆகி பேட்டையோட வசூலையும் தாண்டி viswasam படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து நடிகராக இருக்கிறதையும் தாண்டி நம்ம தல அஜித் அவர்கள் வந்து நிறைய இளைஞர்களுக்கு வந்து மோட்டிவேஷ்னலாகவும் இருந்துட்டு வராரு. ஸோ தன்னம்பிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயும் இருக்கணும். நிறைய விஷயங்கள் வந்து தோல்வி அடையுதே அப்படின்னு நினைக்கிறத விட தோல்விக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு வெற்றி இருக்குன்னு சொல்லி அந்த தோல்வியிலையும் வந்து ஒரு ரொம்ப தைரியமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம தல அஜித் கிட்டேருந்து கற்றுக்கலாம். Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட செய்தி உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைட்ல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.